உங்கள் ஜாதி வெறியை காட்டக்கூடிய சூழல்கள் நம்ம பசுபதி பாண்டியன் அண்ணாங்க எதா இருந்தாலும் சரி அண்ணா வெங்கடேச பன்னியாரண்ணனோட எதா இருந்தாலும் சரி சுபாஷ் பன்னியாரனோட அப்பாவோட வரலாறுகள்லாம் வந்து முந்தைய முந்தைய காலங்கள் அப்பெல்லாம் வந்து மாரி செல்வராஜ் இயக்குனர் அவர்கள் டவுசர் கூட போட்டிருக்க மாட்டீங்க பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு அவர் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்தில் இன்னைக்கு மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய ஜாதிய தலைவர் கூடவே வந்து மோதல்கள் இருந்திருக்கு பகைகள் இருந்திருக்கு அதெல்லாம் ஏன் நீங்கள் திரையில் தேவேந்திர குல மக்களுக்கும் நாடார் சமுதாய மக்களுக்கும் இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனைகள் இருந்திருக்கா அப்போ இது இந்த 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 ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ளே உள்ள ஒரு பிரச்சனை ஒரு சமுதாய ரீதியாக அளவுக்கு ஒரு தாக்கத்தை வேறு மாதிரி கொண்டு வந்திருக்குங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் காமிச்சிருக்கீங்க பொய்யா அதாவது உங்கள் சமுதாயத்தை சார்ந்த தலைவர் மட்டும்தான் மாவீரர் அப்படிங்கிற மாதிரியும் எ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து ஏதோ கூலிப்படைக்கும் போலீஸ்காரங்களால போலீஸ்காரங்களால் தேவையில்லாமல் கொல்லப்படுற மாதிரியெல்லாம் நீங்கள் காமிச்சிருக்கீங்க அது தவறு இந்த கதைக்கு தேவையில்லாத நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க வன்மையாக நான் கண்டிக்கிறேன் இது வந்து நாடார் சமுதாய இளைஞர்கள் மத்தியில் உண்மையிலேயே ஒரு கொந்தளிப்பை உருவாக்கிக்கிட்டு இருக்கு நாடார் சமுதாயத்தினர் எல்லா சமுதாயத்தோடும் ஒரு அண்ணன் தம்மியாக எல்லார்கிட்டையும் பழகிக்கிட்டு இருக்காங்க நட்பு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து இறந்தது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் படுகொலை செய்யப்படுறாரு அண்ணன் வீர கடவுள் வெங்கடேச பண்ணையார் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் காவல்துறையினரால் என்கவுண்ட்ரு செய்யப்படுறாரு அவரோட என்கவுண்டர் உங்களுக்குலாம் தெரியுமா அந்த என்கவுண்டரை நடத்தின காவல்துறை அதிகாரியா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா உண்மையிலேயே தான் சாக போகிறேன் அப்படிங்கிறது அவருக்கு கண்ணு முன்னாடி தெரிஞ்சதுக்கு அப்புறமா போலீஸ்காரங்க சுற்றுவாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நெஞ்சை நிமித்தி உட்கார்ந்து பசுபதி பாண்டியனோட கதை என்ன உண்மையிலேயே வெங்கடேச பண்ணையாரவர்களோட கதை என்ன சுபாஷ் பண்ணையாரோட குடும்பத்தோட உண்மையான பிரச்சனை என்ன அப்படிங்கறதெல்லாம் தெரியாம தாண்டோம் உங்களுக்கு யாரோ சொல்றத கேட்டுக்கிட்டு தொட எடுக்கிறத தயவு செய்து நீங்கள் நிற்பாட்டிக்கோங்க குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் நெய் சுதி உங்கள் பசியான எங்கள் ருசி பேசும் அறிநடர் தலைவர் சத்திரிய சான்றோர் படை இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்துள்ள வைசன் திரைப்படத்தை தேட்டரில் பார்த்தேன் அதாவது திரைத்துறை மூலமாக தான் பிறந்த சமூகத்தை பற்றி ஒரு சில நல்ல கருத்துக்களை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் படம் எடுக்கிறதா நினச்சி அதாவது அருவா கத்தி துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை வச்சு கொலை செஞ்சு எப்படி ஒரு தலைமுறை படுகூலியில் தள்ளப்பட்டு சீரழிஞ்சிக்கிட்டு இருக்காங்களோ அதை விட மோசமானது நீங்கள் இந்த கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த திரைத்துறை மூலமாக உங்கள் ஜாதி வெறியை காட்டக்கூடிய சூழல்கள் ஏன் அப்படின்னா பைசன் அப்படிங்கிற அந்த திரைப்படத்தில் நீங்கள் அந்த மனத்தி கணேசன் அவரோட கதையை தான் எடுக்கிறோம் அந்த வாழ்க்கை வரலாறு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தால் அந்த கதையோடவே அந்த கபடி களத்தோடு நீங்கள் அந்த கதையை கொண்டு போயிருந்தீங்க அப்படின்னா எல்லாருமே கண்டிப்பாக பாராட்டுவாங்க அந்த கபடி கதைக்குள்ள நீங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் வெங்கடேச பண்ணையார் பண்ணையாரோட குடும்பங்கள் அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய சமுதாயம் சார்ந்திருக்கக்கூடிய உங்கள் சமுதாய தலைவராக போற்றக்கூடிய பசுபதி பாண்டியன் அவர்களோட வரலாற்றெல்லாம் வந்து நீங்கள் அந்த கதையில் கொண்டு வரீங்க அது எல்லாருக்குமே தெரியும் எல்லாரும் படம் பார்த்துருக்குறோம் புரியுது அப்போ நீங்கள் ஒரு உங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய மறைந்து போன உங்கள் தலைவரை பற்றி படம் எடுக்கணுங்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக எடுக்கலாம் அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது அதே நேரத்தில் உண்மை நிலவரத்தை அவர் வாழ்க்கையில் நடந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் வெளியில் கொண்டு வந்திருக்கிறோம் நீங்கள் உங்கள் தலைவரோட வரலாற வெளியில் கொண்டு வரணும்னு நினைக்கும் பட்சத்தில் நீங்கள் எங்கள் நாடார் சமுதாயத்தோட இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களோட வரலாற்றை வேறு ஒரு காரணமாக நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கதைக்கலங்கள்லாம் நடக்கிறது வந்து எண்பத்தஞ்சி எண்பத்தொம்போது அந்த தான் நம்ம பசுபதி அண்ணாங்க எதாக இருந்தாலும் சரி அண்ணா வெங்கடேச பன்னியாரண்ணனோட ஏதா இருந்தாலும் சரி சுபாஷ் பன்னீரனோட அப்பாவோடய வரலாறுகள்லாம் வந்து முந்தைய முந்தைய காலங்கள் அப்போல்லாம் வந்து மாரி செல்வராஜ் இயக்குனர் அவர்கள் டவுசர் கூட போட்டிருக்க மாட்டீங்க அப்போ உங்களுக்கு வந்து அந்த கதை கதைக்காலத்தில் உண்மையிலே நிஜத்தில் என்ன நடந்துச்சுங்கிறது உங்களுக்கு தெரிகிறதுக்கே வாய்ப்பு இல்லை சரி ஓகே உங்கள் சமுதாய தலைவர்கள் இப்படிலாம் இருந்திருக்காங்க இந்தந்த மாதிரிலாம் அனுபவிச்சிருக்காங்க வாழ்ந்துருக்காங்கங்கிறது உங்களுக்கு ஒருவேளை உங்கள் சமுதாயத்தை சார்ந்தவங்க யாராலேயோ சொல்லப்பட்டிருந்தால் கூட நீங்கள் அதை ஒரு சினிமாவாக நீங்கள் எடுக்கும்போது ஒரு வியாபாரத்தன்மையாக நீங்கள் எடுக்கும்போது அதர் தரப்பில் அதாவது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதர் தரப்பில் பண்ணையார் குடும்பத்தில் என்ன நடந்துச்சு பண்ணையார் குடும்பத்தில் பசுபதி பாண்டியன் அவர்களால் எந்த மாதிரி எல்லாம் சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவிச்சுருக்காங்கிறதெல்லாம் கூட இந்த கதையில் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நாங்களே சல்யூட் பண்ணியிருப்போம் ஆனால் அதை நீங்கள் சொல்லலை நீங்கள் உங்கள் சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய தலைவர் பசுபதி பாண்டியன் அவர்களை மிகைப்படுத்தி நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க அதே நேரத்தில் இப்போ உங்கள் தலைவர் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு என்னென்ன காவல் நிலையங்களில் எந்த மாதிரியான வழக்குகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் சினிமாவில் கொண்டு வந்திருக்கணும் காமிச்சிருக்கணும் அதே நேரத்தில் ஏன் பண்ணையார் குடும்பத்துக்கு மட்டும்தான் பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து வேறு மாதிரி இருந்தார் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் இந்த படத்தில் கொண்டு வந்திருக்கீங்க நெஜத்தில் அப்படியா அப்படி இல்லையே பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு அவர் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்தில் இன்னைக்கு மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய ஜாதிய தலைவர் கூடவே வந்து மோதல்கள் இருந்திருக்கு பகைகள் இருந்திருக்கு அதெல்லாம் ஏன் நீங்கள் திரையில் காமிக்கல அப்போ உங்கள் சமுதாயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தலைவர்களை நீங்கள் நல்லவங்க மாதிரி நீங்கள் காமிச்சுக்கிடணும் மற்ற சாதிக்காரங்களை நீங்கள் நீங்கள் நினைக்கக்கூடிய கதைக்கலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இதை பார்க்கக்கூடிய ஏன்னா சினிமாங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது யாரோ ஒருத்தங்க எழுத்து வடிவில் எழுதுகிறதோ யாரோ ஒருத்தங்க கூட சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது சினிமாங்கிறது இந்த சினிமாங்கிறது இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா வீரபாண்டிய கட்டபொம்பை எப்படி வாழ்ந்தார் அப்படின்னா அந்த கதையில் சொல்லக்கூடிய ஆள் தான் வீரபாண்டிய கட்டபொம்ப இப்படி தான் வாழ்ந்தாருங்கிற மாதிரி தான் கதைகள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு சினிமா எடுத்து கொண்டு போகும் அப்போ இப்படி இருக்கக்கூடிய அந்த சினிமா துறை மூலமாக எடுக்கக்கூடிய உங்களால் தவறாக புனையப்படக்கூடியது இன்னைக்கு இருக்க ஜெனரேஷன் அப்போ குல மக்களுக்கும் நாடார் சமுதாய மக்களுக்கும் இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனைகள் இருந்திருக்கா அப்போ இது இந்த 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 ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ளே உள்ள ஒரு பிரச்சனை ஒரு சமுதாய ரீதியாக அளவுக்கு ஒரு தாக்கத்தை வேறு மாதிரி கொண்டு வந்திருக்குங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் காமிச்சிருக்கீங்க அப்போ உங்கள் திரைக்கதைகளை தேவையில்லாமல் உங்களோட உங்களோட சுய சிந்தனைக்காக ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணணும் நீங்கள் நினைக்கக்கூடியதை வெளிக்கொண்டு வரணுங்கிற எண்ணத்தில் பொய்யா புனையப்பட்ட கதையை இந்த மாதிரி பைசன் படத்தில் தேவையில்லாமல் பண்ணையார் குடும்பத்தை பற்றியும் பசுபதி பாண்டியன் அவர்களோட வரலாற்றில் ஒரு சில தவறான தகவல்களையும் புகுத்தி நீங்கள் படமாக பண்ணியிருக்கீங்க இதை மிகவும் வன்மையாக நான் கண்டிக்கிறேன் இது வந்து நாடார் சமுதாய இளைஞர்கள் மத்தியில் உண்மையிலேயே ஒரு கொந்தளிப்பை உருவாக்கிக்கிட்டு இருக்குது நாடார் சமுதாயத்தினர் எல்லா சமுதாயத்தோடும் ஒரு அண்ணன் தம்மியாக எல்லாருக்கிட்டேயும் பழகிக்கிட்டு இருக்காங்க நட்பு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் வந்து இது போன்ற இந்த காலகட்டத்துக்கு தேவையில்லாத அதுவும் பொய்யான கதையை நீங்கள் திரைக்கதையில் கொண்டு வந்திருக்கிறத ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது உங்களுக்கு உண்மையிலேயே உங்கள் சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய பசுபதி பாண்டியன் அவர்களோட வரலாற்றை எடுக்கணுங்கிற மாதிரி இருந்தால் எதிர்த்தரப்பில் இப்போ பண்ணையார் குடும்பத்தில் என்னென்ன மாதிரி நடந்திருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் நேரடியாகவே அண்ணன் சுபாஷ் பண்ணையார் என்னெல்லாம் உயிரோடு தானே இருக்கிறாரு உயிரோடு தானே இருக்கிறாரு அழகாக அவர்கிட்ட நீங்கள் அப்பாயின்மெண்ட்டு கேட்டுருக்கலாம் எங்களை போன்ற ஆட்கள்கிட்ட கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னால் நாங்களே கூட்டிகிட்டு போக போகிறோம் நீங்கள் என்ன நடந்ததுங்கிறத தெரிஞ்சு நீங்கள் அழகாக படமாக எடுத்திருந்திருக்கலாம் பொய்யா அதாவது உங்கள் சமுதாயத்தை சார்ந்த தலைவர் மட்டும்தான் மாவீரர் அப்படிங்கிற மாதிரியும் எங்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து ஏதோ கூலிப்படைக்கும் போலீஸ்காரங்களால் தேவையில்லாமல் கொல்லப்படுற எல்லாம் நீங்கள் காமிச்சிருக்கீங்க அது தவறு இந்த கதைக்கு தேவையில்லாத நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க அதே நேரத்தில் பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து இறந்தது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் படுகொலை செய்யப்படுறாரு அண்ணன் வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் காவல்துறையினரால் என்கவுண்டர் செய்யப்படுறார் அவரோட என்கவுண்ட்ரு உங்களுக்குலாம் தெரியுமா அந்த என்கவுண்டரை நடத்தின காவல்துறை அதிகாரியாக என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா உண்மையிலேயே தான் சாக போகிறேன் அப்படிங்கிறது அவருக்கு கண்ணு முன்னாடி தெரிஞ்சதுக்கு அப்புறமா போலீஸ்காரங்க சுற்றுவாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நெஞ்சை நிமித்தி உட்கார்ந்து போலீஸாரால் சூடப்பட்டு செத்தர் இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு எதுவுமே தெரியாம உங்க சமுதாய தலைவரை வந்து நீங்க மிகைப்படுத்தி ஒரு மாற்று சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் குடும்ப குடும்பத்தினிமாவில் சொல்லி தேவையில்லாம மீண்டும் ஒரு ஜாதிய மோதல்களை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் தொடர்ந்து நீங்க இருக்கீங்க நீங்க இதை தயவு செய்து நிறுத்திக்கிடணும் ஒரு வியாபார ரீதியாக ஒரு படம் எடுக்கிறீங்க நாங்கள் நினச்சா நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய அனைத்து திரையரங்குமே வந்து முற்றுகையக்குள்ள எல்லா படமும் எங்களுக்கு இருக்குது ஆனாலும் நாங்கள் அப்படி அதை உங்களை உங்களோட வியாபாரத்தன்மையை முடக்கணுங்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய தவற நீங்கள் உணரணும் உண்மையிலேயே பசுபதி பாண்டியனோட கதை என்ன உண்மையிலேயே வெங்கடேசப்பண்ண அவர்களோட கதை என்ன சுபாஷ் பண்ணியாரோட குடும்பத்தோட உண்மையான பிரச்சனை என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் தான்தோனித்தனமாக உங்களுக்கு யாரோ சொல்கிறத கேட்டுக்கிட்டு படம் எடுக்கிறத செய்து நீங்கள் நிப்பாட்டிக்கோங்க ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய கதையினால் அடுத்தடுத்த தலைமுறைகள் அது உங்கள் சமுதாயத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி ஏழைய சமுதாயத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி அப்போ மாரி செல்வராஜ் காமிச்சிருக்கக்கூடிய இந்த கதை தான் பசுபதி பாண்டியன் அவர்களோட வாழ்க்கை வரலாறு மாரி செல்வராஜ் காமிச்சிருக்கக்கூடிய இந்த கதை தான் வீர கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணியாரோட கதை நம்ம சுபாஷ் பண்ணியார் அவர்களோட குடும்பத்தோட கதை அப்படிங்கிற மாதிரி தவறாக நினச்சிருவாங்க இதுதான் சிலர் பதிஞ்சிரும் அப்போ வரலாறு மறைக்கப்படுது அது உங்களோட சுயலாபத்துக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய வியாபார நோக்கத்துக்காக எடுக்கக்கூடிய இந்த படத்தினால ஒரு உண்மையான வரலாற மறைச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க தயவு செய்து உணரணும் மாரி செல்வராஜ் அவர்கள் உண்மையிலேயே பண்ணையாரோட குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கிடணும் அல்லது அவரோட குடு கதையை வெளிக்கொண்டு வரணும் பசுபதி பாண்டியனோட உண்மையான கதை தெரியணும்னா பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும் பண்ணையார் அவங்க குடும்பத்துக்கும் என்ன நடந்துக்கிறது நடந்துருக்குங்கிறத நேரடியாக இருக்கக்கூடிய சுபாஷ் பண்ணையார் நேரில் போய் கேட்டிருக்கலாம் இன்னும் எங்கள் நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள்ட்ட நீங்கள் நேரில் போய் கேட்டு உண்மையை கொண்டு வந்திருந்தா நன்றா இருந்திருக்கும் பொய்யான கதையை உருவாக்கி இதுபோன்று உங்களோட சுய லாபத்துக்காக எடுத்திருக்கிறத ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் இது வந்து எதில் போய் முடியும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறதுக்கு இல்லை எங்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா சமுதாய இளைஞர் பெருமக்கள் கொந்தளிச்சிக்கிட்டு இருக்காங்க உண்மையிலேயே பொய்யா உங்கள் சமுதாயத்தை தலைவரை மாவீரங்கிற மாதிரியும் எங்கள் ஆட்களை என்னமோ வந்து கூலிப்பட ரவுடிங்கிற மாதிரியும் சித்தரிக்கிறத வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது தவற செல்வராஜ் அவர்கள் திருத்தி கொள்ள வேண்டும் நீங்கள் திருந்தலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக திருத்தப்படுவீர்கள் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் கூற கடமைப்படுறேன் அதே நேரத்தில் தமிழக அரசும் சரி இந்த திரைத்துறை சார்பாக இருக்கக்கூடிய இதை கண்காணிக்கக்கூடிய குழுக்கள்லாம் வந்து தணிக்கை குழு இதெல்லாம் வந்து கண்காணிக்கணும் ஏன்னா படம் எடுக்கிறாங்கங்கிற பேரில் என்னத்தை வேணாலும் தான் தோணித்தனமாக எடுத்து வெளியே கொண்டு வரதுனால இது தலைமுறைகள் பாதிக்கப்படுது ஒருத்தன் அருவா எடுத்து கத்தி எடுத்து துப்பாக்கி எடுத்து கொள்றதை விட இந்த சினிமாங்கிற ஒரு பேர் ஆயுதத்தை வச்சு ஈஸியாக என்னத்தை வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் தணிக்கை குழுவுக்கு தெரியும் அப்போ இது போன்ற ஏன்னா மாரி செல்வராஜ் ஓப்பனாகவே சொல்கிறாரு என் சார்ந்த இருக்கக்கூடிய சமூகத்தில் நடந்த விஷயத்தை நான் இதில் கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறார் கபடியை கொண்டு போகிறீங்கன்னா அந்த கபடி சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாராளமாக நீங்கள் கொண்டு போங்க உண்மையிலே அந்த வாழ்க்கை வரலாறை எடுத்து கொண்டு போங்க யாருமே எதுவும் சொல்ல மாட்டாங்க அருமையாக படம் எடுத்துருக்கீங்க நாங்களே பாராட்டுவோம் சம்பந்தம் இல்லாமல் உங்கள் சமுதாய தலைவரோட வாழ்க்கை வரலாறை கொண்டு வரோன்னு சொல்லி எங்கள் நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப பிரச்சனைய அது என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாது அப்போ தெரியாமல் உங்களுக்கு யார் யாரோ சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சு பொய்யான ஒரு கதையை கொண்டு வரும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அதை நீங்கள் கதையை உண்மையான கதையை இருக்குது அண்ணன் எல்லாம் உயிரோட தான் இருக்காங்க சுபாஷ் பன்னாரண்ண நேரில் சந்திச்சு கூட நீங்கள் கதையை தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் கூற நான் கடமைப்படுறேன் நன்றி வணக்கம் மற்றும் ரஞ்சித் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவிக்ரமின் பைசன் காலமாடல் நடை போடுகிறது குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன்